திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல அருணகிரிநாதர் முருகப்பெருமானை குறித்து பாடிய திருப்புகழ் பாடலையும் அதற்குரிய பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். அந்த திருப்புகழ் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே முதல் அடி எடுத்து கொடுத்த திருப்புகழ் என்ற பெருமை மிக்கது. அருணகிரிநாதர் என்ன பண்றார்? திருவண்ணாமலையில கிளிகோபுரத்து உச்சியிலிருந்து உயிரை மாச்சிக்க கீழே விழுகிறார். முருகப்பெருமானால தடுத்தாட்கொள்ளப்படுறார். இப்போ முருகப்பெருமான் என்ன பண்றார்? மறுவாழ்வு கொடுத்து அருணகிரிநாதருக்கு, அருணகிரி நம்மை குறித்து பாடுக அப்படிங்கிறார். இப்ப அருணகிரிநாதரோ, முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகையா, உம்மை பாடக்கூடிய வித்தகன் நாள்லயே அதுக்குரிய ஞானமும் எனக்கு கிடையாது, நான் எப்படி பாடுவேன் அப்படிங்கிறார். இப்போ முருகப்பெருமான் என்ன பண்றார்? அருணகிரிநாதரோட நாவை நீட்ட சொல்லி தன்னுடைய வேல்னால இசைப்பயில் சடாட்சரத்தை எழுதுறார். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானுடைய முழு அருளும் கிடைச்சிருது. இப்போ முருகப்பெருமானே முதலடி எடுத்து கொடுவார், அருணகிரி முத்து முத்தாக பாடு அப்படின்னு. அப்படி பாடப்பட்ட பாடல் தான் முத்தை திருபத்தி திருநங்கை திருப்புகழ் பாடல். இந்த பாடலுடைய பொருள் விளக்கத்தையும் பாடலையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். முதல் பாதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை புகழ்ந்து பாடியிருப்பார் அருணகிரிநாதர். பிற்பாதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போரின் நிகழ்வை பாடியிருப்பார். முதல்ல பாடலை பார்த்துட்டு அப்படியே பிற்பாடு பொருள் விளக்கத்தையும் நம்ம பார்த்துடலாம். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரஜத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்க தமரர் மடிப்பேன பத்து தலை தத்த கனைதொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தக்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரச்சி தருவதும் ஒரு நாளே தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக கழுகுடு கழுதாட திக்கு பரியாட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொற்புற்றன நற்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவள பெருமாளே ஒத்து பொறவள பெருமாளே. இதான் பாடல். இதுல முதல் பாதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான அருணகிரிநாதர் புகழ்ந்து பாடியிருப்பார். பிற்பாதி அருணகிரிநாதர் முருகப்பெருமானுக்கும் அசுரருக்கும் நடந்த போரின் நிகழ்வை பாடியிருப்பார். இதுல முதல் பாதியில பார்த்தீங்கன்னா முத்தை தெருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண, முத்து போன்ற வெண்மையான பற்களை உடைய தெய்வானையின் இறைவனே அப்படின்னு அர்த்தம். அத்திக்கிரை தெய்வானையின் இறைவனேன்னு அர்த்தம். சக்தி சரவணன சண்முக வேலை ஆயுதமாக உடையவனே அப்படின்னு அர்த்தம். முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் அப்படின்னா நம்மளுடைய மோட்ச வீட்டுக்கு வித்தாக விதையாக இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து போறார். முதல் முதல் மூன்று வரி. அடுத்த மூன்று வரி முக்கட்பரம் அற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன.
முக்கட்பரனா மூன்று கண்களை உடைய சிவபெருமான். சிவபெருமான் ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி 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 தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களின் தன்னுடைய கட்டவர்களை அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசூரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களை எரித்தவர், அயனும் மாலும் அறியா அலருருவாய் நின்றவர், கங்காளர், கையிலை மலையாளர், காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயனும் வெய்யர், புனலிலும் தண்ணியர், தாயினும் நல்லர், சேயினும் நல்லர். அப்படிப்பட்ட சிவபெருமான் தான் முக்கட், மூன்று கண்களை உடையவர். முக்கட்பர மற்குச்சுருதியின் என்ன பண்ண பிரணவத்துக்கு மகன்டியே சீடனா இருந்து மந்திரத்தை உபதேசம் பண்றார். அதான் முக்கட்பர மற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரும் அப்படின்னா சிவபெருமானன்றி பிரம்மதேவர், மகாவிஷ்ணு அவர்களன்றி முப்பத்து முக்கோடி தேவாதிதேவர்கள் அடிபணிஞ்சு நிற்கக்கூடிய பெருமை மிக்கவன் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் புகழ்ந்து போறார். முக்கட்பர மற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன. அப்படி அடிபணிஞ்சு நிற்கக்கூடிய அளவுக்கு பெருமை மிக்கவர் முருகப்பெருமான். இப்படி அடிபணிஞ்சு நிற்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு முருகப்பெருமான். அடுத்த மூன்று வரி, பத்து தலை தத்த கணிதொரு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. அப்படின்னா ராவணனுடைய பத்து தலையும் தன்னுடைய ஒரே அம்பினால் சிதறடிச்ச ராமாவதாரத்தை குறிப்பிடுறார். பத்து தலை தத்த கணிதொரு ஒற்றை கிரி அப்படின்னா மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பு கயிறாகவும் வச்சு பார்க்கடலை கிடைத்த நிகழ்வு. இது எல்லாருக்கும் இந்த நிகழ்வு தெரியும். இதுல பாத்தீங்கன்னா பெருமாள் என்ன பண்றார், கூர்ம அவதாரம் எடுத்து ஒரு பகலையே இரவா மாத்துறார். ஒரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. அப்ப இந்த கூர்ம அவதாரத்தை குறிப்பிடுறார். அதுக்கப்புறம் பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தக பொருள் பட்சத்தோடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே அப்படின்னு பக்தி சிரத்தையோடு இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்த கிருஷ்ண பரமாத்மா, நீலமேக வண்ணத்தை நிறமாக உடையவர். அந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரா, மெச்சிராராம். முருகா உன்னோட ஒரு பெரிய கடவுள் பெரியவன் யாரும் கிடையாதுப்பா, நீ தான்ப்பா பெரியவன் அப்படின்னு மெச்சிராராம். அதான் பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாள் உண்டோ அப்படிங்கிற அருணகிரிநாதர். அப்படிப்பட்ட முருகப்பெருமானே என்னையும் ரட்சித்தருவது ஒரு நாள் உண்டோ அப்படிங்கிறார் முதல் பாதி. அதாவது ஆஹ் பெருமாளோட பத்து அவதாரம் ரொம்ப முக்கியமான அவதாரம் ராம அவதாரம், கூர்ம அவதாரம், கிருஷ்ண அவதாரம். இந்த மூணு அவதாரத்தையும் அதில் குறிப்பிட்டு அதில் கிருஷ்ண அவதாரம் உள்ள கிருஷ்ண பரமாத்மாவே மெச்சிராராம். அப்படிப்பட்ட ஒரு முருகப்பெருமான். அதுக்கு அடுத்த பாதி பார்த்தீங்கன்னா போரில் நடந்த நிகழ்வை குறிப்பிட்டிருப்பார். தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகூடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி அப்படின்னா காளிதேவி. இந்த காளிதேவியோட தோற்றம் எப்படி இருக்குமா, பார்க்கவே அச்சம் உண்டாக்குற மாதிரி இருக்கும். கபாலங்கள்லாம் மாலையா போட்டிருப்பாங்க.
ஆக்ரோஷமா இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்னப்பா அப்படியே திக்கெல்லாம் அப்படி நடனம் மாட்டிட்டான். அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஏதாச்சும் ஒரு போட்டியில நல்லபடியா வெற்றி பெற்றுட்டாலோ இல்லை ஒரு சிறப்பாக ஒரு பெருமை மிக்க ஒரு செயல் செஞ்சுட்டாலோ பெற்றவங்களுக்கு சந்தோஷம் தாங்காது. இப்போ என்ன பண்ணாங்க, காளிதேவி தன்னுடைய மகனாகிய முருகப்பெருமான் போர்க்களத்துல போர் பூமியில போர் செஞ்சுக்கிட்டு இருக்க அதை பார்த்து இவங்க சந்தோஷமா நடனமாடிட்டு வராங்க. சிக்கெல்லாம் நடனமாடிக்கணும். தித்தித்தைய ஒத்த பரிபுற நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகோடு கழுதாட நடனமாடிட்டு வராங்களா. அவங்களோட சேர்ந்து பிணந்தினி கழுகுகளும் பேய்களும் சேர்ந்து நடனமாடுதான். அப்போ அவன் அசுரப்படைக்கெல்லாம் பயம் வந்துடுது, என்னடா அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்துக்கிட்டீங்கன்னா இதோட இல்ல, அடுத்த மூன்று வரி திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. அதாவது எட்டு திசைகளிலிருந்து இந்த உலக ஜீவராசிகளை காத்தருளக்கூடிய பைரவர், சிவபெருமானின் அம்சம் பைரவர். முதல்ல தாய், அடுத்த தகப்பனார். இந்த பைரவர் என்ன பண்றாரா, அப்படியே நடனமாடிட்டு அந்த தாள் சடை விரிஞ்ச சடையோடு அப்படி என்ன பண்றாருன்னா நடனமாடுற அந்த தா காளி தேவிக்கு தகுந்த போல தாளம் போடுறாராம். எப்படி போடுறாராம், தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு தொக்கு தொகு தொக்கு தொகு தொகுன்னு தாளம் போடுறாராம். இந்த தாளத்தோட சேர்த்து மந்திரங்களும் ஒலிக்குதான். இன்னும் அசுரப்படைக்கு பயம். ஏன் பயம்? காளிதேவியோட உருவமே ஆக்ரோஷமா இருக்கும். பைரவர் உருவம் எப்படி இருக்குன்னா, விரித்தவள் கதிர்கொள் சூளம் வெடிபடு தமர்கம் கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேலம் குறித்து உமை அஞ்ச கண்டு. உமாதேவியா அஞ்சுவாங்களாம் இந்த பைரவர் அம்சத்தை பார்த்து. அப்படிப்பட்ட விரித்தவள் கதிர்கொள் சூளம் வெடிபடு தமர்கம் கை, சுலாயுதம் கையில தமர்கம் கையில யானையோட தோலை உரிச்சு போர்வையா போத்திக்கிட்டு இருப்பார். கழுத்துல பார்த்தா எலும்பு மாலை அணிஞ்சுக்கிட்டு இருப்பார். ஆயிரம் ஆயிரம் சூரியனோட கதிர்களை ஒளி வீசத்தை வச்சுக்கிட்டு இருப்பார். ஒரு சூரிய சூரியனோட ஒளி வீசத்தையே தாங்க முடியாது, ஆயிரம் சூரியன் கதிர் வீசத்தோட இருப்பார். அப்படி வரார் காலத்துல அப்ப என்ன பண்ணாங்க, அசுர படையெல்லாம் நடுங்கி போயிடுறாங்க. கொத்துப்பறை கொட்ட கலைமிசி குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடி என முதுகுகை. அடுத்த மூன்று வரை இதோட சேர்த்து பற்பல பறை ஓசைகளும் சேர்ந்து ஒலிக்குதான். அப்ப அசுரப்படையெல்லாம் என்ன பண்றாங்க, இதெல்லாம் பார்த்து பயந்து ஓடுறாங்க. அப்படி ஓடக்கூடிய அசுரப்படையில முதுகுகை அப்படின்னா வயதான பிணைந்து நீ கழுகுன்னு அர்த்தம். அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, குத்து பிடி புதை அப்படிங்கிறதுங்க. கொத்து பறை கொட்ட கலைமிசி குக்கு குக்கு அப்படி கூவுதுங்களாம். குக்கு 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 இப்படி கூவுதுங்களாம். குத்து பிடி புதை அப்படின்னு. முதுகுகைனா வயசான பிணந்தினி கழுகுன்னு அர்த்தம். அடுத்தது கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பழுகிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து போறவள பெருமாளைன்னு முடிச்சிருப்பார். என்ன பண்ற, வீரபாவை அழைச்சி நட்புக்கு தூது அனுப்புற. சரி இந்த அசுரர்களை ஏன் கொல்லணுமே, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு வீராபாவை தூது போறார் அசுரர் இடத்துல. சிறைப்பிடிச்சு வச்சிருக்க முனிவர்கள் தேவாதி தேவர்கள்லாம் விடுவிச்சிரு, தர்மப்படி நட, தர்மத்துக்கு மாறா நடக்காத அப்படின்னு சொல்லி புத்தி சொல்லி தூது போறார். இவங்க அவருடைய தூதையும் புத்தியும் ஏத்துக்கல. அசுரர்கள் சிறைப்பிடிச்சு வச்சிருக்க முனிவர்களையும் தேவர்களையும் விடுவிக்க முடியாது, போர் தான் வேணுங்கிறாங்க. கொட்புற்றல நட்பற்ற உணரை, நட்பு வேணாங்கிற, வெட்டி பலியிட்டு தன் தாய்க்கு பலியிடுறார் முருகப்பெருமான் காளிதேவிக்கு பலியிட்டு குலகிரி குத்துப்பட. குலகிரிங்கிறது அசுரர்களுடைய குலமலையை கிரௌஞ்சகிரி மலை. இந்த கிரௌஞ்சகிரி மலையும் பொடி பொடியா ஆக்கிறார். அசுரர்களையும் வெட்டி பலியிட்டு போறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் தர்மத்தின் பட நடக்கக்கூடியவர், தர்மத்திற்கு மாறா நடக்க மாட்டார்னு சொல்லி முடிச்சிருப்பார். கொட்புட்டல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே, தர்மத்திற்கு ஒத்து நடக்கக்கூடியவர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பாடி முடிச்சிருப்பார். இந்த திருப்புகழ் பாடல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே முதல் அடியை எடுத்து கொடுத்த திருப்புகழ் பாடல். திருவண்ணாமலைக்கு நீங்க போனீங்கன்னா கிழக்கு கோபுர வாசல்ல முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம்னு ஒரு இடம் உண்டு. அங்க முருகப்பெருமான் இருக்கிற ஆதி அருணாச்சலமா இருக்கிறார். அந்த சன்னிதானத்துக்கு போய் இந்த திருப்புகழை பாடினோம்னா நமக்கு பல ஜென்ம புண்ணியங்கள் கிடைக்கும். நமக்கு பல ஜென்மங்களா முருகப்பெருமானை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். அப்படிப்பட்ட திருப்புகழ் பாடல். ஏன்னா முருகப்பெருமானே முதல் அடியை எடுத்து கொடுத்த திருப்புகழ். சொல்வன்மை நல்லா உண்டாகும், திக்குவாய் சரியாகும், தொட்டதெல்லாம் துலங்கும் இந்த திருப்புகழ் பாடினோம்னா. வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. அதே போல இந்த திருவண்ணாமலையில கிளிகோபுரத்தை போய் தரிசிக்கணும். ரெண்டு இடமும் திருவண்ணாமலையில இருக்கு. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம், அதுபோல அருணகிரிநாதர் கோபுர உச்சியிலிருந்து கீழே விழுந்து அது கிளி கோபுரம். ரெண்டு இடத்தையும் போய் தரிசிக்கணும். திருவண்ணாமலை பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே போக முடியும். அப்படிப்பட்ட சிவாலயம் யுகங்கள் யுகங்களா இருக்கக்கூடிய மலை அந்த திருவண்ணாமலை. கிருத யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு. இந்த கிருத யுகத்துல பார்த்தீங்கன்னா அக்னி மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல பொன்மலையாகவும், இந்த கலியுகத்துல கல்மலையாகவும் இருக்கக்கூடியது. யுககாலம்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான வருஷங்கள். அப்படிப்பட்ட மலை சிவபெருமான் அங்க உலகத்திலே தோன்ற முதல் லிங்கமே இந்த மலை தான். இந்த இடத்துக்கு போகணும், முருகப்பெருமானை தரிசிக்கணும், சிவபெருமானையும் தரிசிக்கணும், சிவன் அருள் பெறணும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா, வீரவேல் முருகனுக்கே அரோகரா, ஞானவேல் முருகனுக்கே அரோகரா, சக்திவேல் முருகனுக்கே அரோகரா, சண்முகவேலனுக்கே அரோகரா, பழனி வேலனுக்கே அரோகரா, செந்தில் வேலனுக்கே அரோகரா, வடிவேலனுக்கே அரோகரா, சிக்கல் சிங்கார வேலனுக்கே அரோகரா. திருச்சிற்றம்பலம்.